வணக்கம் சார்.
வணக்கம்.
பஞ்சமி வாராகி வழிபாடு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பஞ்சமி வாராகி வழிபாடு. இப்போது பிரதோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே பிரதோஷம் நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி ஒரு ஒரு பிரதோஷத்துலேயும் சிவன் கோயிலில் நிற்க இடம் இல்லை. அதே மாதிரி தான் இந்த பஞ்சமி வாராகி வழிபாடும். பஞ்சமி ஏன் அப்படின்னா அது திதிகளில் முக்கியமான திதியாக நம்ம பார்க்குறோம். பஞ்சமி ஒரு அட்டகாசமான திதி. அந்த திதியை வந்து நம்ம வாராகிக்காக தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, மாதத்தில் 2 திதி வரும். இந்த பஞ்சமி திதி தான் வாராகிக்கு மிக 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 ஸ்பெஷலான ஒரு திதியை நம்ம பார்க்குறோம். இப்போ வாராகின்ற ஒரு தெய்வத்தை யாரெல்லாம் கரெக்டாக பிடிக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் ஜாதக ரீதியாக உள்ள வரும். வழிபாட்டு முறையை நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கிங்க. அதாவது மனித உடலும் மிருக தலையும் கொண்டவர்கள், அதாவது ராகு ப்ளஸ் சுக்ரன் காம்பினேஷன். அதாவது ஒரு ஜாதகத்தில் ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. ராகுவோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பது, அதாவது சுக்கிரன் போயிட்டு திருவாதிரை நட்சத்திரத்திலேயோ சுவாதி நட்சத்திரத்திலேயோ சதய நட்சத்திரத்திலேயோ இருக்கிறது. ராகு போய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில், ராகு போய் பரணி நட்சத்திரத்திலேயோ, ராகு போயிட்டு பூர நட்சத்திரத்திலேயோ, ராகு போய் பூராட நட்சத்திரத்திலேயோ இருப்பது. இந்த மாதிரி ராகு ப்ளஸ் சுக்கிரன் யாருக்கெல்லாம் சேர்ந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாராகி வழிபாடு அட்டகாசமாக வேலை செய்யும். ஏன்னா கிரக காம்பினேஷன் பயங்கர வலு. இப்போது ராகுவும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இணைந்திருந்தால் மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி வாராகி கிட்ட வந்து கிடைக்கும். இல்லை சார், ராகுவும் சுக்கிரனும் பார்த்துக்கிறாங்க, சமசப்தமமாக இருக்காங்கன்னா இவங்களுக்கு ஒரு 75%. ராகுவோடைய சாரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய சாரத்தில் ராகுவும் சார பரிவர்த்தனை ஆயிருந்தால் 100% வேலை செய்யும் வாராகி. இவங்க வாராகி போய் தொட்டாங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ராகுவோடைய திசையில் சுக்கிர புத்தி நடக்குது, சுக்கிரனுடைய திசையில் ராகு புத்தி நடக்குது. இவங்களுக்கெல்லாம் வாராகி வழிபாடு மிக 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 அவசியம். ஏன்னா ராகு சுக்கிரன் தான் அங்கே பயங்கரமாக வேலை செய்யும். வாராகி என்பவர் ஒரு போர்க்கடவுள். ஆதி காலத்தில் போர் தளபதிகள்லாம் படையெடுத்து போகிறதுக்கு முன்னாடி வாராகி வழிபட்டு போனதாக ஒரு வரலாறு இருக்குது. இன்றும் வாராகி என்றால் பல்லூர் வாராகி எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு வாராகி ஸ்தலம் என்றால் காஞ்சிபுரத்தில் ஸ்கந்தாலயாவில் இருக்கக்கூடிய சஞ்சீவி ராஜா சுவாமிகள் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய அனுகிரக வாராகிக்கு தேய்பிறை அல்லது வளர்பிறை பஞ்சமியில் பூசணிக்கால விலகு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன கேட்குறாங்க, வழிபாடு முறை எப்படி அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வீட்டில் கும்பிடலாமா, வீட்டில் சிலை வாங்கி வச்சிருக்கலாமா? ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் நிறைய பதிவுகளில் சொல்கிற ஒரு விஷயந்தான்.
ஒருத்தரால் போக முடியும், ஆனால் அவர் விரும்பலை, அதனால் போகலை. ஒருத்தரால் போக முடியும், ஆனால் அவர் விரும்பலை, போக விரும்பலை, அதான் விஷயம். இன்னொருத்தரால் போகணும்னு நினைக்கிறாரு, அவரால் போக முடியாத சுச்சுவேஷன். இந்த ரெண்டு பேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. எப்பொழுதுமே போக வசதிகள் இருந்தும் போக விரும்பாத ஒருத்தவர் வீட்டிலேயே பூஜை செய்தால் நிச்சயமாக ஏர்வை கிடையாது, அது வந்து சக்ஸஸ் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில இடத்துல நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி போய் தான் ஆகணும். ஆலயத்துக்கு போய் நீங்கள் பூசணிக்காவில் விளக்கேற்றுவதும் வீட்டில் ஏற்றுவதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. பரிகாரம், பிரதி உபகாரம், அதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு நீங்கள் அதுக்குன்னு இருக்கக்கூடிய இடத்துல செய்கிறதுக்கும் உங்கள் வீட்டையே நீங்கள் பரிகார ஸ்தலமாக பரிகாரத்துக்கு உபயோகிக்கிறதுக்கு. வீடு என்பது பூஜை அறை. பூஜை அறை ஆதி காலத்தில் வீட்டிலலாம் பூஜை அறை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடம் ஒரு அகுல் தான் இருக்கும். நீங்கள் உங்கள் தாத்தா வீடு போய் பாருங்கள், யாருன்னா ஒருத்தராச்சு இன்றைக்கி வீட்டு உள்ளே கோயில் கட்டுறாங்க, 500 ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து மாட்டுறாங்க. கிடையாது, மிக தவறான முறை. பூஜை அறையில் அதிகமாக படம் இருப்பது மிகப்பெரிய தவறு, தவறு, தவறு என்று நான் நிறைய பதிவுகளை சொல்கிறேன். 2 ஃபோட்டோ 3 ஃபோட்டோக்கு மேலே பூஜை அறையில் இருக்கக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். ஒரு காமாட்சி விளக்கு அவசியமாக இருக்கணும். ஃபோட்டோவை வாங்கி நிறைய மாட்டிக்கிறது, நிறைய எந்திரங்கள், தகடுகள், அச்சரங்கள் வாங்கி மாட்டுவது, விபூதி குங்குமம் பேப்பரில் மடித்து வைப்பது, இதெல்லாம் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அப்போது வாராகியும் நான் வீட்டிலே சிலை வாங்கி வச்சு அங்கேயே தேங்காய் உடச்சி, இப்போ பாருங்க, தேங்காய் என்பது ஒரு மனித உடலுக்கு சமமான ஒரு பொருள். ஒரு மனிதனுடைய உடல் இறந்து போனால் 24 மணி நேரத்தில் கெட்டு போயிடும். தேங்காவும் அதே தான், உடச்சி வச்சிங்கன்னா 24 மணி நேரத்தில் அழுகிடும். அதனால தான் உடச்ச தேங்காவை மூடக்கூடாதுன்னு. ஏன்? இறந்து போன ஆத்மா உள்ள மீண்டும் உயிர் தெழுந்த கூடாதுன்றதுக்காக தான் கண்ணு, காது, மூக்கில் எல்லாத்துலேயும் பஞ்சு வைப்பாங்க. ஏன்? அந்த ஆத்மா மறுபடியும் உள்ளே வந்து பூந்துடக்கூடாது. 9 துவாரங்கள் இருக்குது மனிதனுடைய உடம்புல. அந்த துவாரங்கள் வழியாக உயிர் வெளியே போயிடும். மறுபடியும் அந்த உயிர் உள்ளே வந்துடக்கூடாது அந்த ஆத்மான்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, எக்ஸிட் ஆனவனே டோரெல்லாம் அடைச்சிருவாங்க. எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்க, காதில் பஞ்சு, மூக்கில் பஞ்சு, கால் கட்டை விரலை ரெண்டும் சேர்த்து கட்டிடுவாங்க. ஸோ அப்போது தேங்காவும் என்ன இறந்து போச்சு. ஒரு தேங்காய் ரெண்டாக உடைச்சா அது இறந்து போச்சு. அது ரெண்டாக ஒன்றா கூட்டக்கூடாது. தேங்காய் உடைச்ச தேங்காய் ஒன்றா கூடுறதுக்கும் இறந்து போன மனிதர் உயிர் தெழுவதற்கும் ஒரே காரணம் தான்ன்றதுக்காக தான் முன்னர் உடைச்ச தேங்காவை மூடாதன்னுவாங்க. இதான் முக்கியமான விஷயங்க. அப்போ ஒரு தேங்காய் உடைக்கிறீங்க அப்படின்னா ஒரு உயிர் அங்கே பலியிடுறீங்கன்னு அர்த்தம். அதை வீட்டில் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. அதுக்கு தான் ஆலயம் இருக்குது. ஸோ ஒரு பலியிடுதல் என்றது முக்கியமான விஷயம். இப்போ வீட்டில் செய்யறதுக்குன்னே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும், அது நீங்கள் வீட்டில் பண்ணலாம். ஒருத்தரால் வீட்டை விட்டு நகர்ந்து போக முடியாது, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஹேண்டிகேப்பாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இறைவனே வந்து இறங்கி வேலை செய்வார். அது வேறு விஷயம், அவங்க செய்கிறது வேறு விஷயம். எல்லா வசதிகளும் இருந்தும் நான் செல்லுவேன், என்னால் போக முடியும் அப்படின்னு இருந்து அவங்க வீட்டில் ஒரு வழிபாடை செய்தார், அது நிச்சயமாக இறைவன் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் ஏற்றுக்கொள்ள, அதை நான் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஆலயங்களுக்கு செல்லணும், ஆலயத்தில் தான் அந்த விஷயத்தை செய்யணும். நம்ம ஒவ்வொரு விஷயமே ஆலயங்கள் ஏன் முன்னோர்கள் கட்டினாங்க, அந்த இடத்துல ஏன் கட்டினாங்கன்ற ஒரு சில கணக்கு இருக்குது. அதனால் ஆலயத்துக்கு தேய்பிறை பட்ட கஷ்டமே போதும் என்று நினைப்பவர்கள் தேய்பிறை பஞ்சமியும், வாழ்க்கையில் மீண்டும் மேன்மேலும் வளர்ச்சி அடையணும்னு நினைப்பவங்க வளர்ப்பிறை பஞ்சமியிலும் இந்த அனுகிரக வாராகியை போய் வழிபட்டு எங்கே வேணாலும் போங்க வாராகிக்கு. வாழ்க்கையில் ஒரு முறையாக வச்சு ஸ்கந்தாலயா காஞ்சிபுரத்தில் போய் அனுகிரக வாராகியை பார்த்து பூசணிக்காவை சில பேர்லாம் ஒரு கையளவு பூசணிக்காவை நோண்டி அதில் எண்ணெய் ஊற்றி ஏற்றுறதுலாம் இருக்குது. அப்படி பண்ணக்கூடாது. பூசணிக்காய் விதை ஒன்று கூட இருக்கக்கூடாது, ஃபுல்லாக எடுத்துடணும். எண்ணெய் அதிகமாக பிடிக்கும்ட்டுலாம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, லைட்டாக நோண்டிட்டு விளக்கேற்றுவாங்க. அது தவறு, அப்படி ஏற்றக்கூடாது. பூசணிக்காயில் ஏற்றுற விளக்கே எதுக்காகனா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் அதிகமாக ஊற்றணுன்றது தான் கான்செப்ட். ரெண்டாவது அதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாத்தையும் வெளியே எடுக்கிறதுக்காக தான் பூசணிக்காவே நம்ம வெட்டுறோம். கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம பூசணிக்காயில் ஏன் ஏற்றுறோம்? பூசணிக்காய் இருக்கக்கூடிய விதை எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி, செய்வினைக்கு பயன்படுத்துவாங்க. அந்த விதையை அரைச்சி அதில் வர பவுடரை வந்து செய்வினைக்கு பயன்படுத்துவாங்க. அப்போது உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விதைகளையும் எடுத்து அதில் எண்ணெயை ஊற்றி நீங்கள் தேய்பிறை அல்லது வளர்ப்பிறை பஞ்சமிக்கு வாராகி கிட்ட ராகு தசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர தசையில் ராகு புத்தி, சுக்கிரனுடைய சாரத்தில் ராகு, ராகுவுடைய சாரத்தில் சுக்கிரன், இந்த மாதிரி இருக்கிற அமைப்பில் இருக்கவங்க ஏற்றிட்டு வாங்க. மிகப்பெரிய வெற்றி, மிக ஹிமாலய வெற்றி கிடைக்கும்.
ரொம்ப அருமையான தகவல் சார். நான் வாராகி வழிபாடு தான் கேட்டேன். வாராகி அம்மனுக்கு எந்த ஆலயத்துக்கு போய் என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க. நன்றிகள்.
நன்றி.